Om Gam Ganapataye Namaha.
Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ குரு பரம்பராம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் கும்பராசிக்கான ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். குணம் மிக்க கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் உங்களுக்கு ஜன்ம சனியாக சஞ்சரிக்கிறார். எனவே மனக்குழப்பம் மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றி பயம் மேலோங்கும். வேலை செய்யும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் வேலை மாறுவதை தவிர்ப்பது நல்லது. சனி பகவான் வக்ரம் பெற்று உள்ளதால் வேலைக்கு ஏற்ற அங்கீகாரம் மற்றும் வருமானம் கிடைக்காது. இரண்டாம் வீடான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். கடுமை போக்கு காட்டுவதை தவிர்ப்பது நல்லது. பணத்தட்டுப்பாடு ஏற்படும். எனினும் திடீர் பணவரவு உண்டாகும். தனக்கு அனைத்தும் தெரியும் என்ற போக்கை மாற்றிக்கொள்வது நல்லது. தசைப்பிடிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே கவனம். உங்கள் நாலாம் வீடான ரிஷபராசியில் குரு பகவானுடன் உங்கள் வீரிய கர்மாதிபதியான செவ்வாய் பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் எனவே வேலை செய்யும் இடத்தில் உங்கள் தேவை அதிகரிக்கும். வேலையை ஈடுபாடுடன் செய்வீர்கள். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். இளைய சகோதரரின் ஆதரவு கிட்டும். அரசு மற்றும் அரசாங்க வழியில் அனுகூலம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து மற்றும் பன்னெண்டாம் பாவங்களில் விழுவதால் மறைமுக எதிர்ப்புகள் குறையும். திடீர் பணவரவு உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரம் மற்றும் தொழில் விரிவுபடுத்தும் எண்ணம் மேலோங்கும். வரவுக்கேற்ற செலவு அமையும். வெளியூர் வெளிநாடு பயணங்களால் நன்மை உண்டாகும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். உங்கள் ஆறாம் பாவமான கடகராசியில் புத பகவான் வக்ரம் பெற்று சூரிய பகவானுடன் சஞ்சரிக்கிறார். எனவே வெளிவட்டாரங்களில் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளுடன் மோதல் போக்கு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது.
எனவே கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் சுமூகமாக போவது இந்த காலகட்டத்திற்கு நன்று. பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கங்கள் தொடரும். உங்கள் ஆவணங்கள் மற்றும் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்வது அவசியம். ஏழாம் வீடான சிம்ம ராசியில் உங்கள் சுக பாக்யாதிபதியான சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் தாய் தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில் நாட்டம் ஏற்படும். பொழுதுபோக்கில் ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களினால் ஏற்றம் உண்டாகும். எட்டாம் வீடான கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் விதிமுறைகளை மதித்து நடப்பது நன்மை பயக்கும். தெய்வ நம்பிக்கை மேலோங்கும். லாக்ரி வஸ்துக்களை தவிர்ப்பது நன்று. குரு பகவானின் சுப பார்வை கேது பகவானின் மீது விழுவதால் தெய்வ வழிபாட்டால் இன்னல்கள் தீரும். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம ராசிக்குள் நுழைந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவானுடன் இணைகிறார். எனவே தந்தையாருடன் கருத்து வேறுபாடு உருவாகும். வெளிவட்டாரங்களில் தேவையற்ற பேச்சை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையால் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் அறிவுரையை கேட்டு நடப்பதால் மேன்மை உண்டாகும். ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசிக்குள் நுழைந்து கேது பகவானுடன் இணைகிறார். எனவே வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலனில் கவனம் தேவை. வீண் பிடிவாதத்தை தவிர்ப்பதால் நன்மை உண்டாகும். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ஐந்தாம் வீடான மிதுன ராசிக்குள் செல்வதால் வேலையில் திடீர் மாற்றம் ஏற்படும். எதிர்பாராத இடங்களிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் சந்திர பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே புதிய முயற்சி மற்றும் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நன்று. தினம்தோறும் திருஞான சம்பந்தர் அருளிய திருப்பெருந்துறை பதிகத்தை சொல்லியோ கேட்டோ வர மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவான் மற்றும் ஆஞ்சநேயரை வணங்கி வர உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்றங்கள் ஏற்படும். மேலும் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து வர ஜன்மசனியின் தாக்கம் குறையும். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எதிர்வரும் நாட்களுக்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளும் மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.